எப்போயெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வருதோ அப்போ எல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. குறிப்பாக ஆண் மகன் இந்த காலகட்டங்களில் வருவார். அந்த ஆணால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் நன்கு அமையும். இதெல்லாமே இருக்குது. குறிப்பாக இந்த காலங்களில் உங்களுடைய சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை, இது அத்தனையும் உண்டு. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு, அதாவது வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, இது வரைக்கும் டிலே ஆகிட்டுருக்கு, நானும் மேரேஜை போஸ்ட்போன் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அத்தனை பேருக்கும் உங்களுடைய திருமணம் நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணலாம். ஏன்னா சனி உங்களுடைய பத்தாம் இடத்துலேருந்து அவர் ராகு சாரம் வாங்கி ராகுவும் மறுபடியும் பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறதுனால பத்து அப்படின்னாலே பிரம்மாண்டம்னு அர்த்தம். டிசம்பர் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். கடந்த காலங்களில் எட்டில் இருந்த சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு தெய்வ அனுகூலமான ஸ்தானத்துக்கு வர்றது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நல்ல நட்சத்திரங்களின் வழியாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றத்துக்கான பலன்களை செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் கோச்சாரத்தில் இருக்கார். குரு அப்படின்னா தெய்வம்னு அர்த்தம். ஆக இந்த மாதம் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் நிறையா இருக்குது. ஆன்மீகமான பயணங்கள் உண்டு. நீங்கள் எந்த மதத்தினர் இருந்தாலும் சரி, உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். இந்த டிசம்பர் மாதம் பார்த்திங்கன்னா கார்த்திகை பதினஞ்சு தேதியிலேருந்து முப்பது தேதி வரைக்கும், மார்கழி பதினஞ்சு தேதி வரைக்கும் உள்ள தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது. அப்படி இருக்கும்போது இந்த பதினஞ்சு நாளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் சுபகாரியங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இருக்குது. நீங்களும் அதில் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய மூன்றாம் இடத்திலே செவ்வாய். அப்படி இருந்தாலே உங்களுக்கு நல்லதொரு எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எப்போயெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வருதோ அப்போ எல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. குறிப்பாக ஆண் மகன் இந்த காலகட்டங்களில் வருவார். அந்த ஆணால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் நன்கு அமையும். இதெல்லாமே இருக்குது.
நான் பெரிய லெவலில் என்னுடைய லைஃப்பை, என்னுடைய ப்ராஜெக்டை பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமா, வாய்ப்பு இருக்குமான்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நல்லதொரு வா மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்களும் உங்களை டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக இந்த காலங்களில் உங்களுடைய சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை, இது அத்தனையும் உண்டு. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு, அதாவது வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும் அப்படிங்கிறீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது சின்ன லெவலில் அல்லது பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக மூன்றில் இருக்கக்கூடிய செவ்வாய், நீங்கள் ஏதாவது டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறீங்க, மீடியா லைனில் இருக்கிறீங்க, சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ணுற பீப்புளாக இருக்கிறீங்க, அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய துறைகளில் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், லாபம், வருமானம் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, இது வரைக்கும் டிலே ஆகிட்டுருக்கு, நானும் மேரேஜை போஸ்ட்போன் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய திருமணம் நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அந்த லவ் சக்ஸஸ் ஆகி அதுவும் உங்களுக்கு மேரேஜில் முடியும். இந்த காலங்களில் நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்ல. நான் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அது பெரிய லெவலில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இந்த மாதத்தில் இருக்கும். ஸோ கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு எட்டில் இருந்த சுக்கிரன் ஒன்பதுக்கு போகிறதுனால யாரெல்லாம் நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்களோ ஹையர் எஜுகேஷன் பண்ணுங்கள், நல்லா இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட்டுக்கு போகணும், அதர் கண்ட்ரிக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களும் தாராளமாக பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகள் ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், வரல, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்துடும். ஒரு நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும்.
இதுவரைக்கும் தடை ஏற்பட்ட காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக முடியும். உங்களுக்கான பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. நான் என்னுடைய வேலையில் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுங்கள். என்னுடைய வேலையில் சேஞ்ச் பண்ணுறதுனால எனக்கு பிளேசஸ் மாறணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறேன் வேலையில் இருக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான் என்னுடைய கம்பெனியிலேருந்து வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகணும், தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள். வேறு கம்பெனிக்கு ட்ரை பண்ணுறதுக்காக இந்த கம்பெனிக்கு நான் பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக பேப்பர் போடுங்க. இது அத்தனைக்குமே இந்த மாதம் உங்களுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. எல்லாம் இருக்குது. ஜாப் எப்படி இருக்குது? பரவாயில்ல. உங்களுடைய ஆறாம் அதிபதி சுக்கிரன் அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதனால தான் இவ்வளோ விளக்கங்களும் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை, வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா நான் முதலே சொன்னேன் உங்களுடைய முயற்சின்னு. நீங்கள் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரெகக்னைஸ் உங்களுடைய சர்வீஸில் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமே அல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணலாம். ஏன்னா சனி உங்களுடைய பத்தாம் இடத்துலேருந்து அவர் ராகு சாரம் வாங்கி ராகுவும் மறுபடியும் பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால பத்து அப்படின்னாலே பிரம்மாண்டம்னு அர்த்தம், கவர்மெண்ட்டுன்னு அர்த்தம், இண்டஸ்ட்ரியல்னு அர்த்தம். யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், நல்ல ஒரு தொழில் முனைவோராக வரணும், என்டர்பிரனராக அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நான் வந்து ஒரு பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களும், பிஸ்னஸை நான் பெரிய லெவலில் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதம் பண்ணுங்கள். எல்லோருக்குமே அதற்கான சந்தர்ப்பங்கள் ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் மெயினாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்லதொரு நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். உங்களுடைய மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணே இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ணவங்க. இல்லைன்னா அவங்களும் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. ஆக ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் அது விஷயத்தில் கவனம். நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது அடக்கி வாசிங்க. இந்த மாதம் உங்களுடைய ஸ்பெக்குலேஷன் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் கவனம். குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சிலெல்லாம் ரொம்ப கவனம். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும்.
யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் கூடும், உங்களுடைய பாப்புலாரிட்டி கூடும், பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். ரிஷப ராசியில் பிறந்த நீங்கள் இந்த மாதத்தில் வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. குறிப்பாக துர்க்கையும் காளியும் கும்பிடுங்க. எல்லாவற்றுக்கும் மேலே விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை கும்பிட்டு வாங்க. நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.